மாரிமுத்து அங்கிறவங்க நான் ஆஸ்பத்திரி நான் போயிட்டேங்க. எங்கள் பொண்ணுக்கிட்ட தப்பான வழியில் இப்போ எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது தப்பான இது வழியில் வந்து பிள்ளைய தாய் கட்டி தப்பு செஞ்சிட்டாங்க. செய்முடி நாம் எல்லாம் தெரிஞ்சு போய் சொல்ல முடி அவனை அப்புறம் அவனை கேட்க முடி அவனை வெளியே போயிட்டானுங்க. போயிட்டானா நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ரெக்கார்டு கொண்டுட்டு போகும்போது கமிஷனர்கிட்ட சொல்லும்போது கமிஷனர் இருந்துட்டு எங்களை கூப்பிட்டு போய் ஒரு முனியப்பன் கோயில்கிட்ட நிறுத்தி நம்ம பஞ்சாயத்தில் போய்க்கலாம், வெளியே ஒருத்தர்கிட்ட மிரட்டி ரெண்டு அடி கொடுத்து மிரட்டி அவனை விட்டு வரலாமா, வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸு என்னை கேஸ் கொடுக்கறக்கு தான் வந்திருக்குறோங்க. தடையெல்லாம் அந்த ரெக்கார்டு வச்சுருந்தவங்க அவன் பேசுனது ஃபோனில் அதையெல்லாம் அழிக்க சொல்லி எங்களையே அங்கேயே அழிச்சிட்டாங்க.
அவங்க கவுன்சிலர் பேர் வந்து சிலம்பரசன், கூட வந்த பேர் சிவா ராஜனங்கிற வந்தாங்க. அவங்க வந்து நீங்கள் இப்படி ஆதாரம் வச்சுங்க, நாங்கள் அவங்க தாயும் புள்ளகிட்ட சொல்லி ரெக்கார்டை அவங்கள மிரட்டி விட்டு இது பண்ணிடலாம், இல்லைன்னா நீங்கள் கேஸ் கொடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கேஸை கொடுக்குறோன்னு சொல்லி இது மாதிரி மகளிர் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குற போனோம். 3 நாள் கழிச்சு நாங்கள் டெய்லி போய் சொல்லிவிட்டு சரி பார்க்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இதாக தேடுறேன் அதான் பிடிக்கிறேன்னு சொன்னால் வரவே இல்லை. நாங்கள் 3 நாள் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட பேசினங்காட்டி இல்லைம்மா இதை பிடிச்சிருவோன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு 1 மணி இருக்கு, அம்மா வந்து கூப்பிட்டு போய் நீங்கள் வந்து ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறீங்க டிஎஸ்பி ஆஃபீஸில், அதனால நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பெட்டிஷன் போட்டு எஃப்ஆர்ஐ காப்பி போட்டு அந்த பொண்ணுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ மகளிர் ஸ்டேஷனில் எடுத்தாங்க. எடுத்து உள்ளே கொண்டு போய் வச்சாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் வேணால் அந்த ரெக்கார்டு வேணும் மெயினாக அப்படின்னு வக்கீல் இங்கே ஜட்ஜுக்கிட்ட கேட்பாரு, நீங்கள் கொண்டு வந்து காட்டணும்னு சொன்னால் நாங்கள் வந்து ரெக்கார்டு எடுக்கும்போது இவர் சிலம்பரசங்கிறவங்க கவுன்சிலர் சிலம்பரசன் வந்து DMK கட்சியில் இருக்காங்க. அவங்க வந்து அழிக்க சொன்னாங்க. நீங்கள் அவங்க தாய்மொழி சொல்லி அழிக்க சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிரட்டி விட்டுறலான்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், அதை வந்து அழிச்சிட்டாங்க. அவங்களே கூப்பிட்டு போய் ஒரு கடையில் கோயிலுக்கிட்ட ஃபஸ்ட்டு பேசினாங்க, ரெண்டாவது ஒரு கடையில் வந்து பேசினாங்க. பேசி அதை அழிக்க சொல்லிட்டாங்க. நான் அவங்களே அழிச்சு போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலர் என்ன ஏது அந்த பெண்ணுக்கு எத்தனை பிரச்சனைன்னு எதுக்குமே வர கிடையாது. இதோ போலீஸ் வந்து வீட்டில் வந்து விசாரித்தாங்க. அப்போது அந்த கவுன்சிலர் வந்து எங்களை வந்து என்னாச்சு என்ன பிரச்சனை வந்தீங்களா என்ன சொன்னாங்க எந்த இது நடவடிக்கை எங்களுக்கு இதாக வரைக்கும் எதுக்கும் கிடையாது, இன்ன வரைக்குமே என்ன பிரச்சனைன்னு வந்து கேட்க கிடையாது.
கேட்கவே அவங்களுக்கு தான் சப்போர்ட்.
ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட்டாக வெளியிருந்து சப்போர்ட்டாக வந்து பேசி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால தான் நாங்கள் இங்கே ஆஃபீஸ்க்கு இங்கே கேஸ் கொடுக்க இங்கே வந்து சொல்லியிருக்கோம். கவுன்சிலர் மேலே வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு நாங்கள் கேஸ் கொடுத்துருக்கோங்க. எங்களுக்கு வந்து ஃபோன் மூலிமா அந்த ரெக்கார்டிங் மூலிமா தான் தெரிய வந்தது. பொண்ணுக்கிட்ட வந்து மாரிமுத்துங்கிறவன் தப்பான ஒரு வழி பண்ணியிருக்கான், எல்லாம் தப்பு பண்ணியிருக்கான், கையை பிடிச்சி வீட்டு ஒரு சந்து இருக்கான், அந்த சந்தில் வந்து அவன் எல்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்கிற தெரிய வந்தது.
தப்பான
தெரிஞ்ச பின்னாடி நாங்கள் இப்போ மகளிர் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அது 3 நாள் கழிச்சு தான் ரிமாண்ட் பண்ணாங்க. வந்து சொன்ன பின்னாடி இந்த ரெக்கார்டையும் இவங்க அழிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வேணுமில்ல, நாங்கள் வந்து அவங்க கேட்டாங்க, இது மாதிரி அழிச்சிட்டாங்கன்னா நாங்கள் கவுன்சிலர் மேலே இப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வந்திருக்கோம். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ வந்திருக்கோம், நாங்கள் சொன்னதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலம்பரசன் அவங்க வந்து மாரிமுத்துக்கு சப்போர்ட் வந்து சிலம்பரசன், சிவா, ராஜா இவங்க வந்து பின்னால் இருந்துட்டு எங்களுக்கு கண் முன்னா வர்றதில்ல, பின்னாடி இருந்து ஃபோன் மூலியமாவோ இல்லை நேரடியாக அவங்க வீட்டுக்கு போகிறாங்களேன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் பக்கத்து பக்கத்து ஊர் தான், அதனால் பக்கத்து பக்கம் ஒரே சந்து தான் அவங்க போய்க்கிறாங்க. ஆனால் தெரிய வந்தது. ஆனால் நாங்கள் வந்து அவங்ககிட்ட போனதுக்கு எங்களை இப்படி சொன்னாங்க. அதில் அன்னைக்கு போனதுலேருந்து இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுத்து கொடுக்கல.
அவங்க கட்சியில்.
கட்சியில் இருக்காங்க, DMK கட்சியில் இருக்காங்க. ராஜாங்கிறவங்க சிவாங்கிறவங்க கட்சியில் இருக்காங்க அவங்க.